இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு நாட்கள் நம்ம வளர்த்து அதை வந்து ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆமாங்க,
இதில் வந்து குஞ்சோட செலவும் அடக்கம், தீவன செலவும் அடக்கம், ஆள் கூலியும் அடக்கம், நம்மளோட கரண்ட் செலவும் அடக்கம், இத்தனையும் இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க. கரண்ட் செலவு நடக்கும். ஆமாங்க,
இதையும் தாண்டி அது லாபகரமான தொழிலாக இருக்கா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக லாபகரமான தொழில் தாங்க.
ஓகே
இது வந்துட்டு நம்ம ஒரு குஞ்சு வந்துட்டு இறக்கி டே ஒன்லேருந்து இறக்கி இப்போ ஆயிரம் காடை கணக்கு வச்சுக்கோங்க.
ஓகேங்க. ஓகே,
டே ஒன்ல இருந்து இறக்கி இருபத்தி எட்டு நாள் வளர்க்குற வரைக்கும் ஒம்பது மூடை தீவனம் எடுக்குங்க.
ஒம்பது மூட்டை.
ஒம்பது மூடை தீவனம் எடுக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டாயிரம் ரூபா. இப்போ வந்துட்டு ஆயிரம் குஞ்சு ரேட்டு ஏழு ரூபா, மினிமம் ஏழு ரூபா வச்சுக்கோங்க.
ம் ஓகே.
பதினெட்டு ஏழும் இருபத்தி அஞ்சுங்க.
இருபத்தஞ்சு ஆகுது.
ப்ரூடிங் செலவு, லேபர் செலவு, இதுக்கு போகிற லைட்லாம் பெரிய செலவு. எல்இடி லைட் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால பெரிய கரண்ட் செலவுன்றது வந்துட்டு குஞ்சு வளர்க்குறதுக்கு ரொம்ப செலவாகாதுங்க.
ஓகே, செலவாகாது. ஓகே
மொத்தத்தில் வந்துட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபாயில முடிஞ்சிடும்.
ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு கொஞ்சம் இருக்குது.
அது ஒரு ரெண்டு ரூபா கழிச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ ஒரு குஞ்சுக்கு வந்து ஒரு எட்டு ரூபா.
குறைஞ்ச எட்டு ரூபா, ஏழு ஏழு டு எட்டு ரூபா கண்டிப்பாக கிடச்சிருங்க ஒரு கால்.
இது ஒரு சரியான எஃப்சிஆர்னு நினைக்கிறீங்களா? இது போதுமான அளவுக்கு ஒரு லாபகரமானதாக இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்துட்டு சின்ன குவான்டிட்டியாக பண்ணும்போது நம்மளுக்கு பெருசாக லாபம் வர்ற மாதிரி தெரியாதுங்க.
ஓகே
இருபத்தி ஐயாயிரம் ரூபா செலவு ஆகுங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் இருக்குது.
சரிங்க.
அதாவது காடை இங்கேருந்து எடுத்து ஒவ்வொரு கடைகளுக்காக கொண்டு போய் ஸ்ப்ரெட் பண்ணுறது, டிரைவரு, வண்டி, வெஹிக்கிள், அது செலவு.
ஆமாம் ஆமாம்,
அது எல்லாம் போக வந்துட்டு கண்டிப்பாக ஒரு காடைக்கு வந்துட்டு ஏழு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
அதுவே போதுமான ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக இருக்கும்.
கண்டிப்பாக. இல்லைன்னா இது வந்துட்டு அப்படியும் பண்ண முடியாது.
Okay ஓகே ஓகே okay.
sometime வந்துட்டு ரேட்டு இறங்கிரும். முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரேட் இறங்கும், ஐம்பது ரூபாய்க்கும் ரேட் ஏறும். அது வந்துட்டு நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கணும். ஒரு ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி ஆவரேஜ் பண்ணும்போது ஒரு காடைக்கு ஏழு ரூபாங்கிறது கண்டிப்பாக நின்றும்.
ஆவரேஜ் பண்ணிக்கணும். ஓகே ஓகே.
எல்லாத்துக்குமே லாபகரமான தொழில் தான்.
லாபகரமான ஒரு தொழிலாக இருக்குது. ஓகே.